بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي كلنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بذكره ورياه. Allah ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை தனது ஹபீப் முஹம்மது rasullullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு வருகை தருவதற்காக அல்லாஹினால் தேர்வு செய்யப்பட்ட புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் சிறப்பான அவர்களுடைய புகழை பாடி அவர்களுடைய சிறப்புகளை நினைவு கூர்ந்து அவர்கள் மீது ஸலவாத் கூறி அந்த மஜ்லிஸுக்கு பின்னால் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய இந்த மஜ்லிஸில் ஒன்று கூட்டி அவன் தன்னுடைய பேரருளை நம் மீது சொரிவதற்காக நம்மை தேர்வு செய்து கொண்டான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன். கண்ணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி அறிய வேண்டுமோ அப்படி அறிந்து கொள்வோமேயானால் நிச்சயமாக அவர்கள் சொன்னது போன்று லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை, உங்களில் எவரும் உண்மையான மூமினாக ஆக முடியாது எதுவரை அவர் தன்னுடைய பெற்றோர்கள், தனக்கு பிறந்த பிள்ளைகள், மனைவி, மக்கள், உலகத்தினுண்டான அத்தனை பேர், கடைசியாக தன்னுடைய உயிரை காண என்னை பிரியப்படாதவரை நேசிக்காதவரை உங்களில் எவரும் மூமினாக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸை நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பொன்மொழி என்ற எல்லையிலே கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற உணர்வோடு அதை நாம் முக்கியத்துவம் தராமல் ஒதுக்கிவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வார்த்தையின், இந்த பொன்மொழியின் பாரதூரமான விளைவுகளை பற்றி நாம் யோசிப்போமேயானால் நம்முடைய வாழ்வு அனைத்தும், தீனுடைய அமல்கள் அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மின்னத், அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான தகுதியை பெற வேண்டுமேயானால் முஹம்மது rasullullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஈமான் இல்லா மஹப்பத் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மஹப்பத் கொள்ளாவிட்டால் நமக்கு ஈமானே இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பின்பு ஈமான் இல்லாமல் எவ்வளவு தான் அமல் செய்தாலும் அவருடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை குர்ஆன் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறது. கமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுதகப்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். எவர் islam அல்லாத தீனை தேர்வு செய்து கொண்டு விட்டார்களோ ஃபலன் யுதகப்பல மின்ஹு, அவர்களிடமிருந்து எதையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நிறைய அமல் செய்திருக்கிறோமே என்று கியாமத் நாளில் அவர்கள் அல்லாஹ்விடம் எதிர்பார்ப்புடன் வந்தால் கிடைக்காத நஷ்டவாளர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள் என்று முன் அறிவிப்பை குர்ஆனின் மூலமாக allah சொல்லிவிட்டான். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யுமின் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதால் அதன் பாரதூரமான விளைவுகளை பற்றி நாம் சிந்திக்காமலே மிஸ்வாக் செய்வது, தாடி வைப்பது போன்ற சாதாரணமான ஒரு பொன்மொழி என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நாளை கியாமத்தில் allah இதே ஹதீஸை முன்வைத்து என்னுடைய ஹபீபின் மீது நீங்கள் பிரியம் கொள்ளவில்லை, அதை சரி அவர்கள் சொல்லி இருந்தார்கள், அப்படி இருக்க நீங்கள் அவர்கள் ஏன் பிரியம் வைக்கவில்லை, அதனால் உங்களுடைய எந்த அமலையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான கூலியை நான் தரமாட்டேன் என்று allah புறக்கணித்து விட்டால் நம்முடைய கதி என்ன?
மஹப்பத் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு தீனில ரொம்ப பெரிய முக்கியமான ஒன்று. அது நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவே இல்லை. எப்படி மஹப்பத் வைத்தா, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்முடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், உலகத்துண்டான அத்தனை பேர் நம்முடைய உயிரைக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மஹப்பத் வைப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக தெளிவாக அதுக்கு தாவீல் செய்ய முடியாமல் அதற்காக சொல்லியிருக்கலாம், இதற்காக சொல்லியிருக்கலாம், அதற்கு இப்படி அர்த்தம் அப்படி அர்த்தம் என்பதாக சொல்லி அதற்கு முக்கியத்துவம் தராமல் சீர்குலைவு செய்துவிட்டு அதை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் ரத்தன சுருக்கமாக ஒன்றை கூட விடாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதோடு அமலி இஅ்திபாரில் செயலாக்க முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை கேட்டு என்னுடைய உயிரை தவிர மற்ற எல்லாவற்றை காண தங்களை பிரியம் வைக்கிறேன் என்று சொன்னபோது பரவாயில்லை, இந்த அளவுக்காவது உங்களுடைய ஈமான்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கு அப்படி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு பாதி மார்க் கொஞ்சமாவது அதற்கு ஒரு அந்தஸ்து கொடுத்திருக்காங்கன்னா இல்லை, இன்னும் உங்களுக்கு ஈமான் பூர்த்தியாகும். தன்னுடைய பிரியமான தோழராக இருந்ததன் காரணமாக ஈமானில் எந்திரிச்சு போங்கன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அப்படி சொல்றதுக்கு மனசு வரல. கருணை ரசூலாச்சே, எப்படி போக சொல்லுவாங்க. அதனால என்ன செஞ்சா அவர்களுடைய உள்ளத்துல அவர்களுடைய உயிரைக்கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத் வைப்பதற்கு உண்டான உணர்வு தோன்றுமோ அதை செய்து அந்த உணர்வை உண்டாக்கி தன்னுடன் அரவணைத்துக் கொண்டார்கள். அவர்களுடைய நெஞ்சிலே தங்களுடைய கையை வைத்தார்கள். மறு வினாடி அவர்களுடைய உள்ளத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத் அவருடைய உயிரைக்கான அதிகமாக பிரியமுள்ளதாக ஆக்கப்பட்டு விட்டது. அதை அவர்கள் வாக்குமூலம் சொல்கிறார்கள், யார சொல்லலாம் என்னுடைய உள்ளத்திலே இப்போ உங்களை என்னுடைய உயிரைக்கான அதிகமாக நான் நேசிக்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன போது ஏனோ தானோ என்று அங்கீகரிக்கல. எந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினாங்க? இது ஒண்ணே நமக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவமான விஷயம் என்பதை காட்டி கொடுக்கறதுக்கு போதுமா? அல்ல ஆன யா உமர், உமரை இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பூர்த்தியார். எவ்வளவு பெரிய வார்த்தை! அல்லான் இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பூர்த்தியார், இதுக்கு முன்னால இல்ல, இப்போதுதான் பூர்த்தியார். அல்ல ஆன என்ற அந்த வார்த்தை இதற்கு முன்னால் உங்களுடைய ஈமான் இல்லைன்னு சொன்னாங்க. பூர்த்தி பூர்த்தி நம்ம தாவீல் செய்யறார். லாயுன் அகதுக்கும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத்தை வைக்காவிட்டால் ஈமானே இல்லை. லா ஜின்ஸ நஃபி செய்யக்கூடிய லா இலாஹ இல்லா என்ன லா இருக்கு, அதே இந்த லா ஒரு இலக்கண அடிப்பிராரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன லாவுக்கு ஜின்ஸ நஃபி செய்யக்கூடியது அல்ல அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அரபி வார்த்தை தான். லா இலாஹ காயினாத்துக்கு எதுவும் இலாஹ இல்லை என்பதாக சொல்வதற்கு எந்த லாவை பயன்படுத்தப்பட்டதோ அதே லாவை தான் நபீனா முஹம்மது rasullullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும், உங்களில் எவரும் ஈமான் கொண்டவர்களாக இருக்கவே முடியாது.
இதுவரை ஹத்தா அகூன அஹப்ப இலை, அவரிடம் நான் இஸ்மு தஃலீல் மிக அதிகமான பிரியமுடையவராக இருக்க வேண்டும். அஹப்ப என்று சொல்லி நம்ம கொஞ்சமாவது சின்ன சலுகை கொடுத்திருக்காங்க. ஏனென்றால் உங்களுடைய உள்ளத்துல allah ஸுய்யின லின்னாஸ் ஹுப்பு ஷஹவாத்தி, பெண்களின் மீதும் இன்னும் சில 8 வஸ்துக்களின் மீதும் அழகுபடுத்தி உங்களுடைய உள்ளத்துல allah பிரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னார். சொன்னதன்